ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.2ல் ஃபஸ்ட்டில் ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம் பாருங்கள். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட் கொஷின் 124 பெருக்கல் 36 பெருக்கல் 980 ஒன்றாம் இலக்கம். நீங்கள் இது மொத்தமாக பெருக்குனீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இலக்கம் 0 தான் வரும் உங்களுக்கு. நீங்கள் மொத்தமாக பெருக்கி விட பார்க்குறீங்க. அப்படியே ஷார்ட்கட்னா இங்கே ஃபஸ்ட்டு ஒன்றாம் இலக்கம் என்ன இருக்குது? 0. அப்போ இதுக்கு ஒன்றாம் இலக்கம் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியமே தான் வரும். அவ்வளோதான் ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு அடுக்கு எண்ணின் அடிமானமும் அதனுடைய விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கமும் 9ஆக இருந்தால் அதன் அடுக்கு ஒரு டேஷ் எண்ணாகும். அடுக்கு அடிமானம் பாருங்கள், ஒரு நம்பர் இருக்குது 49ன்னு எடுக்கிறோம். அதுக்கு அடுக்கு 19 பார்த்தீங்கன்னா இது ஒற்றைப்படைனா 9ஆக இருக்குது. ஒற்றைப்படைக்கு தான் 9ஆக வரும். அப்போ இங்கே 9 இருக்கும். அப்போ ஒற்றைப்படை என்ன இருக்கும்? அதனால அடுக்குலையும் ஒற்றைப்படையாக இருக்கும். ரெட்டைப்படைனா 1ன்னு வரும் ஆன்சர். ஒற்றைப்படைனா தான் வந்து 9 வரும் ஆன்சர். அப்போ இது என்னது? ஒற்றைப்படை எண்ணாகும். அப்போது ஒற்றை படை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.